திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan செய்தியாளர் சந்திப்பில் பேசிய காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பீகார் வாக்காளர்கள் வந்து ஏறக்குறைய 6 லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் வாக்காளர்களை சேர்த்திருக்கிறதா தேர்தல் ஆணையத்துடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. இதை எப்படி பாருங்க?
அப்போ பீகாரில் அந்த மக்கள் இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்தில் வாழ்கிறாங்களோ அந்த மாநிலத்தில் வாக்காளர் பட்டியலில் அவங்க சேர்றதுக்கு உரிமை உண்டு. ஆனால் ஒரு வாக்காளர் பட்டியலிருந்து இன்னொரு தொகுதிக்கு மாறும் பொழுது கூட ஒரு இடத்தில் அந்த பெயரை நீக்கிவிட்டு இன்னொரு இடத்தில் சேர்க்க வேண்டும். இது தேர்தல் ஆணையத்தின் கடமை. இப்பொழுதுதான் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்றால் தேர்தல் ஆணையம் அவர் கடந்த காலத்தில் அவர்களுடைய வாக்கு எந்த பட்டியலில் எந்த வாக்குச்சாவடியில் இருந்தது என்பதை பற்றி கவலைப்படாமல் இங்கே இணைத்திருக்கிறார்கள் என்று பொருள். அப்படி இருந்தாலும் 6 லட்சம் பேர் பீகாரிலே வேலை கிடைக்காமல் தமிழ்நாட்டுக்கு வந்து வேலையிலே இருக்கிறார்கள், இங்கே தங்கி இருக்கிறார்கள் என்றால் தமிழ்நாடு வடமாநில மக்களுக்கும் பாஜக ஆளுகிற மாநில மக்களுக்கும் ஒரு சரியான பாதுகாப்பை வழங்குகிறது என்று பொருள். அப்படி என்றால் பீகார் மாநிலத்திலே இவர்கள் மீண்டும் இங்கே திமுகவுக்கு வாக்களிக்காமல் பாஜகவுக்கோ யாருக்கோ வாக்களித்தால் பீகார் போல தமிழ்நாடும் மாறிவிடும் என்பதை அந்த மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கே பாதுகாப்பாக பணியிலே இணைந்து நிம்மதியாக வாழ்கிறார்கள். பாஜகவோ அவர்கள் ஆதரவு கட்சிகளோ இங்கே ஆட்சிக்கு வந்தால் அந்த நிம்மதி அவர்களுக்கு குலைந்துவிடும். பீகாரை போல இதையும் ஆக்கி விடுவார்கள் என்பதை உணர்ந்து இங்கே அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குகிற திமுக ஆட்சிக்கு தொடர்ந்து வாக்களிக்க வேண்டும் என்பதை அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுடைய மாநிலத்திலே வேலை கிடைக்கவில்லை, அங்கே அவர்களுக்கு தேவையான வசதிகள் இல்லை, அதனால்தான் மாநிலம் விட்டு மாநிலம் வருகிறார்கள். எனவே இந்த மாநில ஆட்சி சிறப்பாக நடைபெறும் பொழுது வாக்காளர்களாக இணைந்தாலும் இந்த ஆட்சியை தொடர வைக்க அவர்களும் முயன்றால் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும்.
வெளி மாநிலத்தவர்கள் ஏறக்குறைய 70 லட்சம் பேர் இங்க இருக்கிறதா சொல்றாங்க. ஏறக்குறைய 10% வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்னா இது தேர்தலில் ஒரு தாக்கத்தை உண்டாக்குது.
இந்த 70% பேரும் 70 லட்சம் பேரும் திமுகவுக்கு வாக்களிக்காமல் பாஜகவுக்கோ அல்லது வடமாநில கட்சிகளுக்கோ வாக்களித்தால் அங்கிருந்து அவர்கள் ஏன் இன்னொரு மாநிலத்துக்கு வர வேண்டிய நிலை ஏற்பட்டதோ அதே போல தமிழ்நாட்டிலிருந்து அவர்கள் இன்னொரு மாநிலத்துக்கு ஓடக்கூடிய நிலையை இவர்கள் ஏற்படுத்தி விடுவார்கள்.
70 லட்சம்.
உத்தரப்பிரதேசத்திலேயோ ராஜஸ்தானிலேயோ மத்திய பிரதேசத்திலேயோ பீகாரிலேயோ நடக்கிற ஆட்சி இந்த 70 லட்சம் மக்களுக்கு எந்தவித நன்மையும் செய்யாத காரணத்தினால் தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கே பிழைப்பு நடத்தி கொண்டு இங்கே அமைதியாக வாழ்கிறார்கள். இவர்கள் அவர்களுக்கு வாக்களித்தால் இந்த அமைதியையும் இழந்துவிட்டு மீண்டும் வேறு எங்காவது ஓட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதை அந்த மக்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த மாநிலம் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறதோ அந்த மாநிலத்திலே யார் ஆட்சி செய்கிறார்களோ அந்த கட்சியை ஆதரித்து வாக்களிப்பதுதான் அந்த மக்களுக்கு நன்மை பயக்கும். அதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள் என்றுதான் நான் கருதுகிறேன்.
பீகார் தேர்தல் வர்றதுனால இப்ப தேர்தல் ஆணையத்துடைய இந்த சீர்திருத்த நடவடிக்கைகள் எப்படி இருக்கு? தேர்தல்
அதில் நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றது.
பல ஓட்டுகள் 6 லட்சம் பேர் இங்கே மாறி வந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள் என்றால் பல லட்சம் பேர் இங்கே வாக்குப்பதிவு சாவடியில் வாக்கு வரலாறு பட்டியலிருந்து அவர்கள் நீக்கி இருக்கிறார்கள். அதற்கான காரணத்தை அவர்கள் விளக்க வேண்டும். அது குறித்து தான் இங்கே ஒரு போராட்டமே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பீகாரைச் சேர்ந்த வாக்காளர்கள் 6.5 லட்சம் பேர் தமிழ்நாடு வாக்காளர் பட்டியலில் சேருவார்கள் என்கிற தகவல் வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில் அது தொடர்பாக திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan News18 Tamil Nadu அளித்த பேட்டியை பார்த்தோம்.